ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான, டேஸ்டான, கிறிஸ்பியான மக்கானா பிஸ்கெட் தான் நான் உங்களுக்கெலாம் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி ஒரு கடாயில் வந்து ஒரு கப்பு மக்கானா எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து அரை கப்பு நம்ம நட்ஸு சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பாதாம், முந்திரி இது ரெண்டுமே சேர்த்து அரை கப்பு எடுத்திருக்கேன். இது கூட நீங்கள் எந்த சீட்ஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இன்னும் கூட நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் நான் சோம்பு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே மிதமான தீயில நான் நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம ஏலக்காய் பொடி கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ட்ரை ரோஸ் பெட்டல் சேர்த்துக்கலாம். இதில் 1/3 கப்பு வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுட்ராக நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் அரைச்சிங்க அப்படின்னா பாதாம் முந்திரி அந்த இதுலேருந்து நம்மளுக்கு ஆயில் ரிலீஸ் ஆகும், அது ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் நைஸாகவும் கொஞ்சம் கொர கொரப்பாகவும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் வந்து மில்க் பவுட்ரும் 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இது கூட பட்டரும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கீயும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஹோம்மேடில் செஞ்சதாக கீ தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து 2.5 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு 2 டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். ஒரு டோ மாதிரி நம்மளுக்கு கிடைக்கணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து பால் ஊற்றி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அந்த மாவை. ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்க அப்படின்னா நம்ம சேர்த்துருந்த நெய் இதெல்லாமே ரிலீஸ் ஆயிரும். அதனால் அழுத்தம் கொடுத்து பிசையாமல் சாஃப்டாக பிசைஞ்சு ஒரு உருண்டை மாதிரி வந்ததுக்கப்புறம் அதை அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து வேணுன்ற சைஸில் நீங்கள் தேய்ச்சும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பூனோட மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் வந்து ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் பண்ணி வைக்கலாம். கையிலே நம்ம ரவுண்ட் ஷேப் பண்ணி வச்சுக்கலாம். நான் எல்லா பிஸ்கெட்டையுமே அரை டேபிள் ஸ்பூன் கிட்ட நம்மளுக்கு ஒரு ஸ்பூன் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்துட்டு நான் மெஷர் பண்ணி எடுத்து இந்த மாதிரி ஃப்ளாட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதோட திக்னஸ் வந்து நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே நீங்கள் வந்து திக்னஸ் கொண்டு வந்து வச்சுக்கோங்க.
அப்படி இல்லைன்னா பிஸ்கெட் கட்டரில் கூட நீங்கள் வந்து கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே இதே மாதிரி நம்ம செஞ்சுட்டு 150 டிகிரி செல்சியஸில் நம்ம வந்து 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் அதே 150 டிகிரி செல்சியஸில் நம்ம வந்து 20 மினிட்ஸ் இதை நம்ம பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டான கிறிஸ்பியான நம்மளோட பிஸ்கெட் வந்து தயாராகிரும். இதோட சவுண்டு வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். இந்த பிஸ்கெட் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியான பிஸ்கெட் இது. உங்கள் குழந்தைங்களும் இதை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக அந்த சவுண்டு உங்களுக்கு கேட்குதில்ல, சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இது போல் வீடியோவுக்கு மறக்காமல் என்னை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.